Rajini நடித்த கூலி திரைப்படத்தின் ஓவர்சீஸ் உரிமை குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ் சினிமாவில் அதிகபட்ச வெளிநாட்டு உரிமைக்கு விற்கப்படும் படம் என்ற பெருமையை என தெரிகிறது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் கூலி என்ற திரைப்படத்தில் நடித்துள்ளார். இந்த திரைப்படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக உள்ளது. இதில் ரஜினிகாந்துடன் அமீர்கான், நாகார்ஜுனா உள்ளிட்ட பல மொழி முன்னணி நட்சத்திரங்கள் நடித்திருக்கின்றனர். இறுதிக்கட்ட பணியில் உள்ள அந்த படத்திற்கான வியாபார வேலைகள் தொடங்கியிருக்கின்றன. அதில் வெளிநாடுகளில் வெளியிடும் ஓவர்சீஸ் உரிமை பெற பலரும் முயற்சித்து வருகின்றனர். கடுமையான போட்டி நிலவும் நிலையில் அந்த படத்திற்கு ஓவர்சீஸ் உரிமைக்காக 85 கோடி வரை கொடுக்க விநியோகஸ்தர்கள் முன்வந்திருக்கின்றனர். இதுவரை தமிழ் திரைப்படத்திற்கு இவ்வளவு பெரிய விலையை கொடுத்து வாங்க யாரும் முன்வந்ததில்லை. விஜய் நடித்த லியோ திரைப்படத்தின் ஓவர்சீஸ் உரிமை 60 கோடி ரூபாய்க்கு விற்பனையாகியிருந்தது. அதேபோல் அவரின் ஜனநாயகன் திரைப்படம் 65 கோடி ரூபாய் முதல் 70 கோடி ரூபாய் வரை வியாபாரமாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் முதன்முறையாக ஒரு தமிழ் திரைப்படத்திற்கு ஓவர்சீஸ் உரிமை விலை 88 கோடி வரை கேட்கப்படுவது இதுவே முதல் முறை என்று திரைத்துறை வட்டாரத்தில் கூறப்படுகின்றது. ஆனால் தயாரிப்பு நிறுவனம் கூலி படத்தின் வெளிநாட்டு உரிமைக்கு 100 கோடி ரூபாய் எதிர்பார்க்கிறது என்றும் சொல்கிறார்கள். எப்படி இருந்தாலும் இன்னும் ஓரிரு வாரங்களில் பெரும் தொகையை அந்த உரிமை வியாபாரமாகும். இதன் மூலமாக ரஜினிகாந்தின் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு சாதனையை படைக்க உள்ளது. ஓவர்சீஸ் உரிமைக்கு கடும் போட்டி எழுந்திருக்கும் நிலையில் தமிழகத்தில் தயாரிப்பு நிறுவனமே வெளியிடும் என்று கூறுகின்றார்கள். எனவே அதன் மதிப்பு 100 கோடி ரூபாய் இருக்கும் என்றும் கணக்கிடுகிறார்கள். இதன் மூலம் கூலி திரைப்படம் வெளியீட்டுக்கு முந்தைய வியாபாரத்தில் 500 கோடி ரூபாய் வரை விற்பனையாகலாம் என்று திரைத்துறையினர் கணிக்கின்றனர். அவ்வாறு நடந்தால் முதன்முறையாக 500 கோடி ரூபாய் வெளியீட்டுக்கு முந்தைய வியாபாரத்தில் வசூல் செய்த படமாக கூலி இடம்பெறும் என்று அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.